வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் ALP astrologer Kavitha Omkumar. இன்னைக்கு வந்து ஒரு ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கான ஜாதகம் வந்து ஒரு ஆண் ஜாதகம். கேள்வி வந்து என்னன்னா, வேலை மாற்றம் பண்ணலாமா? அவங்க வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வேலையை வந்து மாற்றம் பண்ணலாமா? அந்த வேலை மாற்றம் பண்ணால் வேற ஊர் மாறுற மாதிரி வருது, அதெல்லாம் ஓகேயா? இந்த சமயம் வந்து கரெக்டாக இருக்கா? அப்படி அதாவது நல்ல ஆஃபர் ஒரு இடத்துல கொடுக்குறேன்றாங்க. இப்போ ஒரு நல்ல வேலையில தான் இருக்கிறாப்புல, அந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலை மாற்றம் பண்ணலாமா? அதை விட ஒரு நல்ல ஆஃபர் வந்ததுன்னா இப்போ சேஞ்ச் பண்ணலாமா? அப்படி அக்செப்ட் பண்ணி மாறுறது வந்து நல்லதை நன்மையை கொண்டு வருமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக இருந்தது. ஸோ இன்னைக்கான ஜாதக ஆய்வு அந்த ஜாதகம் தான். இந்த ஜாதகர் ஆண் ஜாதகர். இப்போ இவருடைய பிறப்பு லக்னம் துலாம் லக்னம் போயிட்டு இருக்கு. இப்போ லக்னத்திற்கான அதிபதி சுக்கிரன் வந்து மீனத்துல இருக்கிறாரு, உச்சமா இருக்கிறாரு. லக்னாதிபதி வந்து ஆறாம் வீட்டில் இருந்தா கூட, மீனத்துல இருந்தா கூட, அதாவது உச்சமா இருக்கிறாருங்கிற அமைப்பு வந்து நல்ல அமைப்பு தான் நம்ம எடுத்துக்கிற வேண்டியதா இருக்கு. ஸோ ஓரளவு லக்னம் வந்து வலிமையா தான் இருக்கு. இவர் நல்லா சுயமா முன்னேறின ஒரு ஜாதகர். வாழ்க்கையில வந்து பெரிய சப்போர்ட் இல்லாத இவராகவே முன்னேறி வந்திருக்கிறார். லக்னம் நல்லா வலிமையா இருக்கிறதுனால இவராகவே போராட்டம், ஆனா நிறைய ஹர்டில்ஸ் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் கடந்து முன்னேறி வந்த ஒரு ஜாதகர். அது அவரே அக்செப்ட் பண்ணாரு. அடுத்தபடியாக இப்ப இவரோட கேள்வி வந்து தொழில் சார்ந்த கேள்வி. இப்ப பிறப்பு லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி, 10ஆம் பாவம். இந்த துலாம் லக்னத்திற்கு 10ஆம் வீடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்க இது வந்து 8 9 10. இந்த 10ஆம் வீடு கடக வீடு. இதற்கான அதிபதி யாருன்னா சந்திரன். சந்திரன் எங்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 7ஆம் வீட்டுல, அதாவது இந்த செவ்வாயோட வீட்டுல இருக்கிறாங்க, செவ்வாய் கூட இருக்கிறாங்க. ஸோ வந்து சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருக்கு. ஸோ இப்போ இந்த சந்திரன் இந்த இடத்துல இருக்கிற அமைப்பு வந்து ஓரளவு, அதாவது 10ஆம் அதிபதி வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு வந்து ஓரளவு நல்ல அமைப்பு. செவ்வாயோட சேர்ந்து இருக்கிற இந்த அமைப்பு வந்து நல்ல அமைப்பு. இவர் நல்லா ஒரு படித்த ஜாதகர், ஒரு ஒரு நல்ல ஒரு வேலையில கற்பிக்கும் வேலையில இருக்கிறாங்க, ஆசிரியர் தொழிலில் இருக்கிறாங்க. ஸோ நல்லா ஒரு டாக்டரேட் வரைக்கும் படித்த ஒரு நல்ல நல்ல படிப்பு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் இவர். இப்போ இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் இவரோட கேள்வி வந்து தொழில் சார்ந்த கேள்வி. இப்போ பார்த்துட்டு இருக்கிற வேலை நல்லா போயிட்டு இருக்கு. இப்போதான் ரீசெண்டாக அந்த வேலையில ப்ரமோஷன் கூட வந்துச்சு. அந்த வேலையில அப்படி இருக்கிற சமயத்துல இன்னொரு ஒரு நல்ல ஆஃபர் வருது, இதை எடுத்துக்கலாமா அப்படின்னு ஒரு குழப்பம் அவருக்கு. சரி, இப்போ இதற்கான பதில், இப்போ இவருக்கு வந்து அந்த பிறப்பு ஜாதகத்தை வச்சும் நம்ம பார்க்க இருக்கிறோம், ஏஎல்பி முறையிலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ பிறப்பு ஜாதக அடிப்படையில 10ஆம் அதிபதி 7ல இருக்கிறாங்க, நல்ல அமைப்புன்னு சொல்லிட்டேன். அப்போ 7ல உட்காந்து லக்னத்தை பார்க்குறாங்க. ஸோ தொழில் சார்ந்த என்ன ஓட்டம் ஜாதகருக்கு எப்பவும் இருக்கும். இப்போ சந்திர தசா சுக்கிர புக்தி தான் போயிட்டு இருக்கு இவருக்கு. ஸோ அதனாலதான் இவருக்கு அந்த தொழில் சார்ந்த சந்திரன் 10ஆம் அதிபதி ஆகி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் தான் இப்போ நிறைய நடக்கும். அது சார்ந்த மாற்றங்கள், அதை சார்ந்த முன்னேற்றத்துக்கான இதெல்லாம் நல்லா இருக்கும் இவங்களுக்கு. ஆனால் இப்போ என்னன்னா அந்த சந்திரன் இந்த லக்னத்திற்கு, இந்த துலாமுக்கு சுபர் கிடையாது, சரிங்களா? ஸோ அதனால சில சங்கடங்களும் சேர்த்த மாதிரி தான், சில ஒர்க் ப்ரெஷர் அந்த மாதிரி விஷயங்களும் இவங்க சந்திக்கிற வேண்டியதாக தான் இருக்கும், சரிங்களா? அது வந்து சந்திர தசையில உங்களுக்கு அதுவும் சேர்ந்து தான் நடக்கும். சுக்கிர புக்தி போயிட்டு இருக்கு. இப்போ இந்த புக்தி நடக்கக்கூடிய புக்திநாதன் வந்து இப்போ லக்னாதிபதியா இருக்கிறதுனால இந்த புக்தி நடக்கிற இந்த பீரியட் வந்து இவங்களுக்கு வந்து நல்லபடியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. தொழில் சார்ந்த அழுத்தங்கள் இருந்தா கூட புக்திநாதன் நல்லா இருக்கிறதுனால இப்போ வந்து இந்த சமயத்துல வந்து இந்த மாற்றங்கள்ல நல்ல ஆஃபரா வந்தா நீங்க வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிறப்பு ஜாதக அடிப்படையில எடுத்து சொல்லப்பட்டது. சரி, இப்போ வந்து நம்ம ஏஎல்பி முறைக்கு போயிடுறோம். இந்த ஏஎல்பியில எவ்வளவு துல்லியமா நமக்கு பலன் வருதுன்னு சொல்லி பார்க்க இருக்கிறோம். இப்போ ஏஎல்பி இவருக்கு எங்க ஏஎல்பி போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறச்சே இவருக்கு வந்து கும்பத்துல போயின்னு இருக்கு. கும்பத்திற்கான அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான். சனி பகவான் ஏஎல்பிக்கு 10ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. ஸோ இந்த லக்னம், இந்த ஏஎல்பி ஆரம்பிச்சது 2024ல ஆரம்பிச்சது. 2034 வரைக்கும் இவருக்கு இந்த ஏஎல்பி தான். ஸோ அது வரைக்கும் இந்த ஜாதகர் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல தான் இவர் என்ன ஓட்டம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. 10 வருஷம் தொழில் பத்தின சிந்தனை அப்படிதான் இருக்கும். இவர் பேசுறதே அப்படிதான். தொழில் ஏற்கனவே ஒரு வேலை ப்ரமோஷன் வந்தா கூட இவர் இன்னொரு ஒரு வேலை மாறலாமா, அதுக்கப்புறம் இன்னும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைகள் கிடைக்குமா அப்படிங்கிறது தொழில் சார்ந்த முன்னேற்றம் சார்ந்த என்ன ஓட்டம், இருக்கிற வேலையில இருக்கக்கூடிய அழுத்தங்கள், இந்த மாதிரி தான் அவர் பேசவே செஞ்சார். ஸோ அது வந்து ஏஎல்பி கரெக்டாக நமக்கு வந்து ப்ரூவ் பண்ணுது. அதே மாதிரி அவிட்டம் 4ஆம் பாதம் போயின்னு இருக்கு இவருக்கு ஏஎல்பியில. இப்போ அந்த செவ்வாய் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏஎல்பிக்கு 3ஆம் வீட்டுல செவ்வாய் இருக்கிறாரு. அப்போ 3னா என்ன அர்த்தம்னா மாற்றம் சொல்லி அர்த்தம். 3னா என்னன்னா நம்ம ப்ரமோஷன், மாற்றம் அப்படிங்கிறது எல்லாமே 3 தான் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ அப்போ 3ஆம் பாவகம் தான் இப்போ வந்து ஆப்ரேட் ஆகுது இவருக்கு. ஸோ இவர் கேட்கறதே வந்து வேலை மாற்றம் பண்ணலாமா, இடம் மாற்றம் பண்ணலாமா, இப்படிதான் அவர் கேட்குறாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான நட்சத்திர புள்ளி போகுது. எந்த நட்சத்திர புள்ளி ஏஎல்பியில் போயிட்டு இருக்கோம் அந்த நட்சத்திர புள்ளி சார்ந்த சிந்தனைகளே நமக்கு வந்துட்டு இருக்கும். இது வந்து நிறைய ஜாதகங்களில் பார்த்து இது ப்ரூவான ஒரு விஷயமா இருக்கு. இதை நிறைய நான் வீடியோக்கள்லையும் போட்டு தெரிவிச்சிருக்கேன். நம்ம சேனல்ல இது சார்ந்த நிறைய வீடியோக்களும் இருக்கு. ஸோ அடுத்தபடியா இப்போ ஏஎல்பிக்கு அவிட்டம் 4 போயின்னு இருக்கு. இப்போ செவ்வாய் வந்து 3ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இப்போ இந்த அமைப்பு வந்து இப்போ ஏஎல்பிக்கு 10ஆம் வீடு நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏஎல்பிக்கு 10ஆம் வீடுங்கிறப்போ இந்த விருச்சிகம் ஏஎல்பிக்கு இந்த கும்பலக்னத்துல ஏஎல்பி போயிட்டு இருக்கு. ஏஎல்பிக்கு 10ஆம் வீடுன்னு வரப்போ இந்த விருச்சிகம் தான் ஏஎல்பிக்கு 10ஆம் வீடு. இதற்கான அதிபதி செவ்வாய் எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ஏஎல்பிக்கு 3ஆம் வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிற அமைப்பு வருது. சரிங்களா? ஸோ அப்போ ஓகே. ஸோ அப்போ ஏஎல்பிக்கு 3ஆம் வீடுங்கிறது அந்த மாற்றத்தை எகெயின் குறிக்குது இவருக்கு. அடுத்தபடியாக இந்த இடத்துல சனி பகவானோட தொடர்பு வருது. சனி பகவான் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏஎல்பிக்கு, அதாவது 1க்கும் 12ஆம் பாவத்திற்கும் அதிபதியான சனி பகவான் 10ல இருக்கிறார். அப்போ மாற்றம் 12ஆம் பாவகம், இந்த இடத்துல 12ஆம் அதிபதியாகிய சனி பகவானும் இங்கே இருப்பதால் இந்த மாற்றங்கள் நிகழும். வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் இவருக்கு இருக்கும் இந்த சமயத்துல. இதெல்லாமே ஏஎல்பி படியும் நமக்கு கரெக்டா இவர் எப்படி இருப்பாரு, இப்ப என்ன யோசிப்பாரு, ஏதாவது சேஞ்ச் பண்ணலாமா ஜாப், ஏன்னா அந்த 10ஆம் பாவத்துல 12ஆம் அதிபதி தொடர்பு வந்துருது. இப்போ வெளிநாடு சிந்தனை அதிகமா இருக்கு. வெளிநாட்டுல இதெல்லாம் விட எனக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சா நான் போகணும்னு நினைக்கிறேன்றார். ஸோ அப்போ அது சார்ந்த இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிய வருது. இப்போ ஏஎல்பிக்கு 3ஆம் பாவகம் ஆப்ரேட் ஆகி 3ஆம் அதிபதி வந்து அங்கேயே இருக்கிற அமைப்பு இதெல்லாமே ஓரளவு நல்ல சூழ்நிலையில இருக்கிறதுனால இவருக்கு வந்து இந்த மாற்றம் இவருக்கு இருக்கும், கண்டிப்பா மாற்றங்கள் இருக்கும், வேலை சார்ந்த மாற்றங்கள் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத தெரிவிக்கப்பட்டது. சரிங்களா? ஸோ இப்போ பிறப்பு ஜாதக அடிப்படையிலையும் பார்க்குறப்போ நமக்கு வந்து இந்த சுக்கிர புக்தி முடியறதுக்குள்ளேயே அந்த மாற்றங்கள் வரும் அவருக்கு அப்படிங்கிறது. அந்த நட்சத்திர புள்ளி வந்து நமக்கு வந்து இவருக்கு ஒரு அக்டோபர் வரைக்கும் இந்த நட்சத்திர புள்ளி போகிறது. ஸோ இதுக்குள்ளேயே பாசிபிலிட்டி இருக்கு, நீங்க வேற வேலை மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டது. ஸோ இது போல துல்லியமா நம்ம வந்து பிறப்பு ஜாதக அடிப்படையிலையும் ஏஎல்பி அடிப்படையிலையும் நம்ம வந்து அவ்வளோ அழகா பலன் வந்து எடுக்க முடியுது. ஏஎல்பியில இன்னுமே நம்ம வந்து என்ன மாதிரியான ஜாதகர் சிந்தனை ஓட்டங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதுலாம் கூட நம்ம சொல்லிட முடியும். ஸோ இது போல இப்போ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எல்லாருக்குமே இருக்கும் மனசுல. இப்போ வேலை மாற்றம், ஒரு வேலையில இருக்கிறோம், நல்ல வேலையில இருந்தா கூட அதை விட நல்ல ஆஃபர் வந்து அக்செப்ட் பண்ணலாமா அப்படி ஒரு குழப்ப மனநிலையில எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி சமயத்துல நம்ம இந்த மாதிரி இவரெல்லாம் ஒரு நல்லா தேர்ந்து நல்லா படித்து இருக்கக்கூடிய ஒரு நபர் இவர். அந்த மாதிரி ஒரு ஜோதிட ஆலோசனை எடுத்துப்போம்னு சொல்லி நல்லபடியாக அவர் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த முடிவு எடுக்கிறேன்னாரு. நான் சொன்னேன் இந்த மாற்றம் இருக்கும் உங்களுக்கு, நீங்கள் கண்டிப்பாக எடுத்துப்பீங்கன்னு சொல்லி சொன்னேன். ஸோ அவரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இதை வந்து இது எல்லாருக்குமே மனசில் இந்த கேள்விகள் வர்றதுனால தான் இந்த வீடியோவை நான் வந்து இன்னைக்கு போட்டேன். ஸோ அனைவருக்கும் மிக்க நன்றி. இதை பொறுமையாக இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது போல் உங்களுக்கும் ஜாதகம் தொடர்பான கேள்விகள் என்ன கேள்வியாக இருந்தாலும் சரி, திருமணம் பொருத்தம், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி வேலை சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாத்துக்கும் நல்ல முறையில் ஆலோசனைகள் சொல்லப்படும். இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பரில் contact பண்ணுங்கள். நல்ல முறையில் உங்களுக்கு ஜாதகங்கள் பார்த்து ஆலோசனைகள் வழங்கப்படும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். என்னோட எல்லா குருமார்களுக்கும் நன்றி. குருபியோ நமக. நன்றி.